காலைதோறும் புதியவை. நாம் பேசுவதை அவர் கேட்கிறார். மே 19. என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். எரேமியா 29:12. அமெரிக்க ஜனாதிபதியான பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டை சந்திக்க ஒவ்வொரு நாளும் அவருடைய வெள்ளை மாளிகையின் வரவேற்பு அறையில் நீண்ட வரிசை நின்றிருக்கும். அவர்களிடம் கை குலுக்கும் போது அவர் பேசுவதை யாரும் கவனிப்பதில்லை என்று அவருக்கு தோன்றியது. அவர் அதை பரிசோதிக்க எண்ணினார். அடுத்த முறை அவரை சந்திக்கின்ற அந்த நீண்ட வரிசையில் ஒவ்வொருவரின் கைகளை குலுக்கும் போதும் இன்று காலை என்னுடைய பாட்டியை கொன்றுவிட்டேன் என்று சொன்னாராம். பரபரப்பில் கை குலுக்கிய பல பேர், ஓ மகிழ்ச்சி, தொடர்ந்து செய்ய எங்களுடைய வாழ்த்துக்கள், தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக என்று பதிலளித்தனர். வரிசையில் கடைசியில் நின்றிருந்த பொலியாவியின் தூதரக தலைவரிடமும் அதையே சொல்ல புரிந்து கொண்ட அவர் குழப்பத்துடன் அருகாமையில் வந்து அவர்களுக்கு அது தேவைதான் என்று மெதுவாக சொன்னாராம். நீங்கள் பேசுவதை மக்கள் நிஜமாக கேட்கிறார்களா என்று சந்தேகித்ததுண்டா? அல்லது நீங்கள் பேசுவதை தேவன் கேட்கிறாரா என்று நீங்கள் சந்தேகித்ததுண்டா? மக்கள் முகபாவனையையும் கண்களின் அசைவையும் வைத்து அவர்கள் நம்முடைய பேச்சை கேட்கிறார்களா என்பதை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் தேவன் நமது பேச்சை கேட்கிறாரா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? நம் உணர்வுகளை வைத்தா அல்லது அவர் பதில் கொடுப்பதை வைத்தா? பாபிலோன் அடிமைத்தனத்தில் 70 ஆண்டுகள் இருந்த பின்பு தேவன் தம் ஜனத்திற்கு மீட்பையும் அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் வாக்கு பண்ணியிருந்தார். எனவே அவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டவுடன் அவர் கேட்டார். அவர் நம்முடைய கூக்குரலை கேட்பார் என்பது அவர்களுக்கு மிக நன்றாய் தெரியும். ஏனெனில் தேவன் கேட்பதாக வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நமக்கும் அப்படித்தான். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறாரா என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். 1 யோவான் 5:14. நாமும் உணர்வுகளை சார்ந்தோ அல்லது அடையாளத்திற்கு காத்திருக்கவோ வேண்டியதில்லை. நம்முடைய ஜெபத்தை கேட்பதாக அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். எங்களால் தேவனுக்கு மகிமையுண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆமென்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறதே. 2 கொரிந்தியர் 1:20. கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்கவில்லை என்று எப்போது எண்ணியிருக்கிறீர்கள்? ஜெபம். அன்பான தேவனே, நான் சந்தேகித்தாலும் ஜெபத்தை கேட்பதற்காய் நன்றி. ஆமேன்.